இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். இரட்சகர் என்ற வார்த்தை விடுவிக்கிறவர், அற்புதம் செய்கிறவர், அதிசயங்களை காண பண்ணுகிறவர் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்த காலத்திலே அநேகரை பாவத்தின் கட்டிலிருந்தும் இடுக்கண்களிலிருந்தும் விடுவித்தார், வியாதியஸ்தர்களை சுகப்படுத்தினார். எனவே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் இரட்சகர், அவர் விடுவிக்கிறவர் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். பாவிகளை ரட்சிக்கவே கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். பாவத்திலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிறவர். எது பாவம் என்றால், நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் பாவம். ஒருவேளை எப்பேற்பட்ட பாவியாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட அக்கிரமக்காரர்களாய் இருந்தாலும், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அதிலிருந்து அவர் விடுதலை கொடுத்து பெரிய சமாதானத்தை தருகிறார். வியாதியிலிருந்து நம்மை விடுவிக்கிறார். ஒருவேளை வியாதி என்று சொல்லுகின்ற பொழுது நெடுநாள் வியாதியுடைய ஒரு மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் இயேசுவே என்று சொல்லி நாம் முழு இருதயத்தோடு கூட அவரை விசுவாசித்து கூப்பிடுகின்ற பொழுது வியாதியிலிருந்து நம்மை ரட்சித்துக் கொள்கிறார், நமக்கு விடுதலை கொடுக்கிறார். கவலை, மன அழுத்தம், சோர்வு எல்லாவற்றிலிருந்து நமக்கு ஒரு ரட்சிப்பை உண்டு பண்ணும்படியாய், நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து பாலனாக உதித்தார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்காக சாபமானார். உலக வாழ்க்கையிலே சாபத்தின் கட்டுகளிலே கிடக்கிற அநேகரை நாம் பார்க்க முடியும். எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவாக நாங்கள் பிரயாசப்படுகிறோம், ஆனால் எங்களை பிடித்திருக்கிற காரியங்கள் எங்களை விட்டு விலகவில்லையே என்று சொல்லி சாபத்தின் கட்டுகள், முன்னோரின் சாபங்கள் எல்லாவற்றிலிருந்து உங்களை விடுவிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாபமானார். சிலுவையிலே ரத்தம் சிந்தி உங்களை மீட்கும் பொருளாக அவர் தேவகுமாரனாக இந்த உலகத்திலே வந்து உதித்தார். அது மாத்திரமல்ல, பிசாசின் கட்டுகளில் இருந்தும் நம்மை விடுவிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து உலகத்திலே இரட்சகராக வெளிப்பட்டார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து என்னுடைய இரட்சகர், எனக்கு விடுதலை கொடுக்கிறவர், எனக்கு சமாதானம் கொடுக்கிறவர் என்று சொல்லி நீங்கள் அவரை முழு இருதயத்தோடு கூட ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்கிறார். உங்கள் வாழ்விலே காணப்படுகிற சாபத்தின் கட்டுகளை நீக்கி போடுகிறார். உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற வியாதியை உங்களை விட்டு விலக்கி போடுகிறார். அவர் ஒருவரே விடுவிக்கிறவர். உங்களையும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் என்னை விடுவிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து உதித்தார். அவரை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோம். மகிழ்ச்சி, சமாதானம் என்ற அனுபவத்திற்குள்ளே கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென், ஆமென்.